அடி அண்ணியாரா என்ன மதுரா அம்மா நீங்க அண்ணியாரா யாரு மதுரா அம்மா அம்மா குணத்தலதா ஓ அண்ணியா அம்மா நீ பிள்ளைவரா என் குணமுள்ள அம்மா அண்ணியாரா. ஓ அண்ணே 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 அண்ணே
யா கோமாளி அண்ணா எங்க வாடா.
அண்ணே
ஏக்கா பத்தாரா?
ஏமா
சரி போனா போகட்டும்.
போட்டு போகட்டும்.
அதாவது வெடிஞ்சா இருங்க, பிள்ளைங்க வர வெடிஞ்சா கல்யாணம் வேற, வெள்ளிக்கிழமை.
ஏமா வராத வராத பிள்ளைக்கு விடிஞ்சா வெடிய காலம்
ஏன் மவனுக்கு கல்யாணம் வேற, நான் வெடிஞ்சா கல்யாணம்.
பிரமானந்த முகூர்த்தத்துல பெரும முகூர்த்தம்.
ஆமா வெடிக்கிழமை நேரங்க இவ்வளவு நேரத்துல பிரம்ம முகத்திலேயே மவனுக்கு கல்யாணம் வேற. நான் ஒரே நாள் தான் இருக்குது வேற.
ஆ ஆ ஆ ஆ அத்தா அடே சாமி.
என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல. 4 பேர்த்துல போகணும், 4 பேர்த்துல காட்டணும், என்ன பண்ணுறது தெரியல.
ஆ
இல்ல நீ வேற பாத்தியா?
ஐயா யாருக்கிட்ட போகணும்?
ஏ இல்ல, முத முத ரேடியோக்காரர்கிட்ட தாம்மா போகணும். அந்த ஆளு தான் வெளிச்சம் கொடுக்குற ஆளு.
எங்க பாரு அப்படி அதுதான் தெரியும். அதுக்குள்ளேயே இவன் எங்க பாருன்னு கேக்குறாரு.
ஏன் சாமி ரேடியோக்காரர்கிட்ட போனா தான் ரேட்டு கம்மியாக ஓட்டி கொடுக்கும்.
ஐயோ அண்ணா.
அப்படி
ஆமா
அதனால யாருக்கு தெரியல, அண்ணி அண்ணிட்டு வராங்க. யாரு வராங்க இவரை பாக்குறா?
பார்க்கணும்.
ஆமா அது யாருன்னு தெரியலையே, பாரு யாரு வராங்க.
அம்மா, ரேடியோக்காரருக்கு அடுத்த ஆளு மோளக்காரர்கிட்ட போகணும்.
மாடகாட்டு போனா பத்திரிக்கை அடிச்சு வீட்டுல வச்சு எடுத்து போகணும் நாய.
அது பண்ணோம்.
அது தெரியல.
ஏன் சாமி?
ஆமா
அம்மா, மூணாவது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், சமயக்காரங்கிட்ட கண்டிப்பா போய் ஆகணும்.
என்ன விஷயம்?
ஏன்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும்ல.
ஏன் பாப்பா அப்பதான் சாப்பாடு டேஸ்ட் ஆக்கி கொடுக்கும்.
அத்தா சொல்லுவாங்க,
அப்படி
அத்தா சொல்லுவாங்க, ஒரு பொம்பளை இருந்து என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு ஒரு ஆம்பளை இருந்தா தான் அந்த வீட்டுல ஏதோ எடுத்து எல்லாம் சொல்லுவாங்க.
எடுத்து எடுத்து
ஏதோ பாவி நீ ஒன்னு சொல்லி கொடுக்குறியா ஐயா, எடுத்த பொறுப்பு காட்டுற நீனு.
எடுத்து பொறுப்பு கட்ட முடியும். ஆமாம் சாமி.
நம்ம தெரியல யாரும் அண்ணி அண்ணிட்டு வராங்க. நான் அரண்மனையில நிக்கிறேன். யார் வந்திருப்பாங்க?
பார்க்கலாம், இரு பார்க்கலாம்.
யார் வந்து தெரியலையா? பாக்கமா?
ஏமா இல்ல, இந்த ஆளுகிட்ட எல்லாம் சொல்லி போடுறேன்னு வச்சுக்க, அரிசி இல்லாத எப்படி சோறு ஆக்குவ?
ஆமா. அடியே ஐயா கேட்டாயே ஒரு கேள்வி.
அரிசிக்காரங்கிட்டையும் முக்கியமா போகணும்,
இங்க நான் ஓமலூர் தான் போக மாட்டேங்குதுடா.
ஏன் சாமி அப்பதான் நல்லா அரிச்சா ரேட்டு கம்மியா கொடுப்பா.
அங்கத்தான் போகணும்.
அப்படி
கம்மியா கொடுப்பாங்க. 1500 ரூபா சிப்பம் போகுதுன்னா 1000 ரூபாய்க்கு ஈஸியா அரிச்சுக்கிட்டு வந்துடலாம்.
வாங்கிக்கலாம்,
ஆமா ஆமா.
500 ரூபா மீதி ஆகும்.
மீதி ஆயிரும்.
அதனால யாரு தெரியல அண்ணி அண்ணின்றாங்க. யாரு யாருக்கு யார் வந்துருப்பாங்க பாருமா.
பாரு பாருமா, பார்த்தா தானே தெரியும்.
ஓ அண்ணே
ஐயோ அண்ணே, ஐயோ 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 ஐயோ
அண்ணே அண்ணே
வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதில்ல.
ஐயோ தண்ணி மட்டும் சொல்லுங்க. ஐயோ ஆயா அண்ணி நல்லா அண்ணி சாப்பிட்டியா?
அண்ணே. ஆமா அண்ணே, சாப்பிட்டு இப்பதான் வந்த அண்ணே.
இப்பதான் வந்தீங்களா? ஐயோ தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
குடானி குடானி குடானி
ஐயோ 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 அம்மா இப்பதான் வந்துக்கிறேன். எங்க அண்ணிக்காரி வேற இந்தாடி தண்ணி குடிங்க அண்ணி.
குடானி குடானி.
ஐயோ நாடு நகரமா நல்லதா?
நல்லா இருக்குதுமா,
ஐயோ நாட்டுல மக்கள் நலமா?
நல்லா இருக்கிறாங்க, நலமா இருக்கிறாங்க.
ஐயோ மருமகன் நடக்கிறானா?
மருமகன் நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கிறாரு.
எங்க அண்ணா அண்ணி நான் தண்ணி குடிங்க, தண்ணி என்ன படுத்து வேற?
குடுமா குடுமா
ஐயோ எங்க அண்ணி ஒருத்தர் நடந்து வந்துக்கிறா.
ஐயா தண்ணி கொடுத்து தொலையா ஐயா, ஐயா பாடுபடுத்துற.
தண்ணி தண்ணி தண்ணி.
குடானி குடானி
ஐயோ கடவுளை, அத்தா சொல்லுவாங்க ஒரு நாத்துனா தொடர்ந்தாங்க நம்மளுக்கு ஆகும்.
ஆ எப்படிம்மா? ஆமாம்மா ஆமா.
எதையும் எங்க அன்னைக்கு சேர்த்து கேட்டுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ உங்க அண்ணன்
அண்ணி தாங்க நீ தண்ணி குடிங்க அண்ணி.
குடானி குடானி.
ஐயோ ஐயோ
ஏய், அட உன் கூட ஓட்டையா போவ. ஒண்ணு கூட இல்ல ரொம்ப வச்சுட்டாவது பேசு.
வச்சுட்டே பேசுனா.
கொடுக்கற மாதிரி போற மறுபடியும் எடுத்துக்கிற. என்ன இதெல்லாம் நியாயமா?
இப்படி சொல்றீங்களா? சரி அண்ணி தண்ணி கொஞ்சம் குடிக்கிறீங்களா?
ஆ ஆமா நீ.
ஐயோ சரி தண்ணி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். ஐயோ அண்ணி, ஐயோ எப்பயும் வராது இன்னைக்கு வந்துக்கிறேன் வேற.
ஆ ஆ
ஏதோ ஏதாவது சேதி பண்ணி சொன்னாங்களா?
என்ன தேதிமா?
ஆமா சரி சொன்னாங்க உங்க.
சரி அண்ணி இப்பதான் வரணும்
இல்ல உங்க அண்ணன் அவங்க அண்ணன் கொடுத்துருப்பாங்கன்னு தான் நீ பாத்துக்கிட்டு இருந்திருப்ப.
அப்படின்னு அவங்க அண்ணன் போயிரு வரட்டுக்குது.
ஆ
அதுக்குத்தான் எங்க அண்ணி நாத்தனாக்காரி ஒண்டி வேலை செய்யறான்னு சொல்லி
ஆமா ஆமா, உன் புரிச்சவன் போயிருப்பா அப்படி உங்க நாத்தனா கிட்ட.
எங்க வீட்டுக்காரர் சொல்லி வரட்டுக்குது.
ஆ ஆமா.
அதுதான் அண்ணி ஒண்டி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கு.
ஆ
ஆனா படுத்து வர அண்ணி நீ வராத வந்துட்டா வரட்டு பாக்கிறதுக்கு.
ஆ ஆ
பந்த கட்ட போகணும், பந்தக்காரட்ட போகணும், ரேடியோக்காரட்ட போகணும், அரிசி வாங்கிட்டு வரண்டிய
ஆ ஆ சரி நீ.
இல்ல
சமையல்
இல்ல நீ பிரிச்சு விட்டுரு வேலைய.
இல்ல ஆயா ஆயா
ஒரு 4 பேர்த்துக்கிட்ட அண்ணி அடிச்சு விட்டுரு, மீதி 4 பேர்த்துக்கிட்ட நீ போயிட்டு வந்துரு.
ஆயா, நீ நேச்சு புள்ள பெத்தவ, நீ எத்தனை பேர்கிட்ட போனாலும் கவலை இல்லை. உங்க நாத்தனாரும் கூட சேர்த்து ஓடிய நல்லா இருக்குது சாமி.
எங்கடா ஐயோ என்னடி படுத்து வர சீலை கூடி பழைய சீலை அப்படி கட்டிக்கிட்டு கடற்கரை வேற சீலை காட்டுறது கூட டைம் இல்ல.
வள வள வளன்னு வலிக்கிக்கிட்டே போகுது.
என்ன ஐயா பண்றது?
அது வர வள வளி வலிக்கிட்டே போகுது. சேலை காட்டுறது கூட டைம் இல்ல.
வலிக்கிட்டே போகுது.
என்ன அப்படி பிள்ளை பத்து கல்யாணம் வச்சு என்ன பண்றது அப்படி கிடக்குறேன்.
என்ன பண்ணுவேன்? அப்பேர் பிள்ளைய தெரிஞ்சுக்கிறேன்.
ஐயோ அண்ணிய அதனால வராத வந்துட்டா வேற.
ஆ ஆ ஆமா.
எங்க வீட்டுல
இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு
ஆ
எல்லா வேலையும் முடிச்சுட்டு
ஆ
கல்யாணத்தை பார்த்துட்டு முத பந்தியில உக்காந்து மூக்க பிடிக்க சாப்பிட்டு தான் போகணும்.
கல்யாணத்தை பார்த்துட்டு ஏன் அத பாரு ஆயா மொத பந்தியில உட்காந்து சாப்பிட்டு போவா.
ஆ ஆ சரி.
நானும் ஒண்டி இருந்தேன். வீட்டுல யார் மாமா அதிகமா கடைச்சு வர எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு கடத்த நீ வீட்டுல யா வீடு வாசல் சுத்தம் பண்ணிட்டு வெள்ளைய அடிச்சு விட்டு வீட்டு வேலை பாத்துட்டு நான் போய் 4 பேர்த்து போய் பார்த்துட்டு
ஆ ஆ ஆ
ஆயா வெள்ளைய எதுல அடிக்கும்?
யாரா டேய், வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற என்னது?
ஓ இல்ல நீ பாட்டு
சொன்னாம நம்ம வீட்டுல நல்ல காரியம் வச்சுக்கிறோம். வீட்டு சுத்தம் பண்ணாத நல்லவா இருக்கா?
ஐயோ இல்ல
அதனால அண்ணி நீ இருந்து பாத்துக்கா.
அண்ணே நான் இருந்து பாக்கட்டுமா?
வீடு சுத்தம் பண்ணி ஆகணும்.
நீ இருந்து பாத்துக்கா.
அண்ணே நான்
ஆமாமா, நீ வருவன்னு அந்த அம்மா ஒரு மூளையை ஒதுக்கி விட்டு வச்சிருக்குது வெள்ளடிக்க.
எல்லாம் அடிக்கிறீங்க.
ஓ
எந்த மூளைன்னு கேளு, சனி மூளையை ஒதுக்கி வச்சிருக்குது.
நீ போயிட்டு அடிச்சு விட்றாயா?
அது மட்டும் இல்ல அண்ணி, அண்ணி இப்பதான் வருவாண்டி வீட்டு வருவாண்டி இருந்தா, இப்பதான் வருவாண்டி இருந்தா.
ஆ ஆ சரி அண்ணி.
நானும் ஒண்ணு என்ன பண்ணுது, ஏதோ போற வழியில் நீ அப்படி வந்துவிட்டா வேற வந்த இருந்து முடிச்சு விட்டு என் வீட்டு நம்ம வீட்டுல நம்ம வீடு வேற, என் வீடு வேற, உன் வீடு வேறயா.
ஆ சரி. ஆ ஆ இல்ல.
அதனால இருந்த விசேஷத்தெல்லாம் பார்த்து முடிச்சு விட்டு போடி அம்மா.
ஆ ஆ அப்படியா?
அதனால வீட்டுக்கு பார்த்துட்டு நான் இப்படியே போயிட்டு வரேன். எனக்கு போய் பத்திரிக்கை கித்திரி வச்சுட்டு வரணும் வரேன். நான் ஊர் கங்காணிட்டு போய் சொல்லணும், கவனம் கிட்ட சொல்லணும், ஊர்ல மோப்பா கங்காணி எல்லாம் சொன்னா தான் ஆவா.
ஏம்மா அந்த ஒண்ணு மறந்துட்ட, இந்த கோயிலு பூசாரி கிட்ட சொல்லி புடு சாமி.
என்னதுங்க மொத பத்திரிக்கை அவர்கிட்ட வைக்கணும். இல்லைன்னா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம்
நான் முத பத்திரிக்கை அவர்கிட்ட வச்சிரு, இல்லைன்னா அவரு கோவிச்சுக்குவாரு.
இல்லைன்னா 4 கல்யாணம் நம்மளுக்கு முன்னாடி முடிஞ்சிடும். அப்ப பிரம்மமுகத்திலே பண்ணணுமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால நீ பாரு அண்ணி, அண்ணி
அண்ணி உன் கல்யாணத்தை பார்க்க வரவில்லம்மா.
நீ என்ன புதுசா இப்படியா? என் கல்யாணத்துக்கு வர
நீ பத்த கண்ணியாலா அண்ணியால பார்க்க வந்தா. அண்ணி நான் உன் சோத்துக்கு
அண்ணி
அண்ணி அண்ணி உன் சோத்துக்கு வரல, உன் சொகத்துக்கு வரல, உன் கல்யாணத்துக்கு நான் வரல.
அண்ணி என் சோத்துக்கு வர தெரியும்.
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
இந்த அண்ணி ஒட்டி கடலை தானே வந்த.
ஆமா, நீ ஒண்டியா இருக்கிறியா, அதனால
அம்மாடி ஆயா, நான் ஒண்ணி கடலை நீ அண்ணிக்காரி அத்தா நாத்துனா பார்த்து சும்மாவா சொன்னாங்க அண்ணி.
அண்ணி நீ ஒண்டியா இருக்கிறியா, நானும் ஒண்டியா இருக்கிறேனா, அதனால நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு உறவு கொண்டாடணும்.
ஆமா அவனி தான் இருக்கு. என்ன பண்றது? ஆமா ஐயோ, நம்ம ரெண்டு பேத்துல ஒரு உறவு கொண்டாடணுமா?
ஆமா, அதனால என் மகன் அபிமன்னுக்கு உன் மகள் சுந்தரிய நான் பொண்ணு கேட்க தான் உன்னுடைய அரண்மனை தேடி வந்தேன்.
அதனால அடியாத்தி, இந்த கதையை நான் எங்கடி போய் சொல்லுவேன் அண்ணியா?
ஏமா?
இது என்னடி கூத்தாடி இது? சரி, ஓமா உனக்கு அபிமானனுக்கு ஏமாவள பொண்ணு கேட்டு வந்துக்கிறான்.
ஆ ஆமா ஆமா,
நான் என்னத்து உனக்கு எந்த விஷயம் தெரியாதா?
தெரியலையே.
தெரியலையா?
ஆ
நான் தெரிஞ்சிருக்குன்னு நினைச்சிட்டியாம்மா உனக்கு?
எனக்கு தெரியலமா, நீ சொன்னாதானே எனக்கு தெரியும்.
ஐயோ அண்ணி,
ஒன்னு ஆள் அனுப்பியிருக்கணும், ஒன்னு பத்திரிக்கை கொடுத்துருக்கணும்.
நான் எப்படி நினைச்சேன், எல்லாம் உங்க அண்ணன் வந்திருப்பாரு, உங்க அண்ணன் வந்து சொல்லிருப்பாரு நான் நினைச்சேன் அம்மா.
ஆ சரி அண்ணி, சரி அண்ணி, உன் மகளை நீ மகனுக்கு கொடுப்பியா?
ஐயோ அண்ணி, சரி, என் மவளை கேட்டு வந்திருக்கிற.
ஆ ஆ எப்படி?
அதாவது எப்படி தெரியுமா, என் மவளுக்கு பொண்ணு கேட்டு இன்னைக்கு வந்திய, வந்தவன் ஒன்ன முந்தா நாளே வர 2 நாளுக்கு முன்னாடி, இல்ல ஒரு 4 நாள் முன்னாடி வா, இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட வா, ஒரு வாரம் கூட தேவையில்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
வந்ததா வந்த ஒரு காலையில நேரம், நேற்று காலையில வருவான் தெரியும்.
ஆ
ஒன்னா ஒரு நேற்று சாயங்காலமா வந்ததுனா கூட பிரச்சனை இல்லை.
ஆ
வெடிஞ்சா இன்னும் என் மவளுக்கு வேற, அதாவது எப்படிமா, அரபக்குடி துரியோதன மன்னன் லக்கின குமாரனுக்கு என் மாவளை பரிசம் போட்டுட்டேன்.
ஆ ஆ அதுக்கு
அதுக்கா அப்புறம் என் மாவளை பரிசு போட்டேன்னா அதுக்கு என்ன, அப்புறம் என் மாவளுக்கு மேல கல்யாணம் தான்.
பெரிய இடத்த சம்மந்தம் போட்டாச்சு, கல்யாணம் நடக்க போகுது.
அதான் பெரிய இடத்த சம்மந்தம் வந்துச்சு, அதனால சம்மந்தம் கொடுத்து வந்ததால போட்டுட்டான், பரிசம் போட்டுட்டான்.
ஆ
வெடிஞ்சா வெள்ளிக்கிழமை என் மாவளுக்கு கல்யாணம். இன்னைக்கு பொண்ணு கேட்டு வந்து இவ்வளவு நாள் எங்க போனேன் அண்ணி?
அண்ணி, எனக்கு எத்தனையோ வேலை, அதனால என் அரண்மனையில் நான் இருந்துட்டேன்.
இருந்துட்டா?
இன்றைக்கு வாலிப பருவம் இருவரும் ஆயிட்டாங்க.
ஆ ஆ
அதனால இருவரும் இப்ப சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிதான் நான் பொண்ணு கேட்க வந்தேன். அவன் பாம்பு கொடி துரியோதனன் வந்தா என்ன, வரலன்னா என்ன, அவன் எப்படியான சூது செஞ்சிருக்கிறான், அவனுக்கு போய் நீ பொண்ணு தரேன்னு சொல்லியிருக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
அண்ணி அண்ணி இப்படி அன்னைக்கு சொல்றீங்களா? உனக்கு எப்படி சொல்வாங்க அண்ணி?
அண்ணி, நம்ம சின்ன வயசுலயே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்ச உடனே குளக்கரைக்கு என்ன கொண்டு போனோம்?
ஆ உடனே என்னத்து கொண்டு போனோம்? எனக்கு என்ன சின்ன வயசுல இந்த மாதிரி ஆரியா பசங்க நான் போனா என்னாலே தெரியும் நம்மளுக்கு.
ஏ கல்யாணம் செய்த பிறகு ஆமா நம்ம எங்க போனோம்?
ஓ, கல்யாணம் செஞ்ச பிறகு போகணுமா? எங்க போனோம்? எங்க போனாலும்
எங்க போய் குளத்தை எடுத்துக்கிட்டு ஏதோ குளத்துக்கா கிணத்துக்கா தண்ணி எடுக்கத்தான் போவாங்க.
நக்க போனோம்.
போயிருப்பீங்க.
தினந்தோறும் நம்ம போற ஒரு வேலையை ஒருத்தர் 4 பேர் பாக்குறோம், பேசுறோம். அது மாதிரி கூட நீ வந்திருப்ப.
ஆ
அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்னைக்கு நான் எப்படி மனசுல வச்சிருக்கேன்?
அதானே
கல்யாணம் ஆகி நேற்று இன்னைக்கு 20-25 வருஷம் ஆகுது.
அதானே.
இருக்கா இருக்கா.
இன்னைக்கு வந்து இப்படி சொல்றியா? அந்த நேத்து சொன்ன பேச்சியா காக்கா தூக்கிட்டு போயிடுது.
இல்ல சொன்ன ஒரு வார்த்தை என்ன ஞாபகம் வச்சுக்கிட்டாவா இருக்க முடியும்?
ஆ காத்தோட போச்சு.
அத பாரு அண்ணி.
அண்ணி, அப்பொழுது குளக்கரைக்கு இருவரும் குடம் எடுத்து செல்லும் பொழுது அந்த குளத்தின் அருகினிலே சத்த நேரம் வந்து இருவரும் உறவாடி கொண்டிருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது உன் வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்தாலும் சரி, என் வயிற்றுல ஒரு ஆண் குழந்தையோ, உன் வயிற்றுல ஒரு பெண் குழந்தையோ, இல்ல உன் வயிற்றுல ஒரு ஆண் குழந்தையோ, இல்ல என் வயிற்றுல ஒரு பெண் குழந்தையோ பிறந்தால் நம்ம இருவரும் சம்மதித்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அன்னைக்கே சத்தியம் நம்ம இருவரும் செஞ்சிருக்கிறோம்.
சரி, ஆ பெண் குழந்தையும் சரி, ஆ ஆ ஆ அப்படியா?
குளக்கரையில.
ஆமா, குளக்கரையில.
குளக்கரையில.
ஆமா, அந்த குளக்கரையில செய்த சத்தியத்தை நீ
சரி.
மறந்து விட்டு
மறந்துட்டு அடுத்தவனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிறியே, இது எந்த விதத்தில் நியாயம்?
நியாயமா?
சத்தி கொடுத்தா சத்தியம் கொடுத்தான்னு சொல்றியா?
ஆ
எப்ப சத்தியம் கொடுத்தான்னு தெரியலன்னே நானும் சொல்றேன்.
ஆ
சரி, சத்தியம் கொடுத்தா கூட இருக்கட்டும்.
ஆ
இப்ப என் மவள பரிசம் போட்டு போட்டான்.
ஆ
பரிசம் போட்டவள ஒருத்தனுக்கு பரிசம் போட்டவள இன்னொருத்தனுக்கு கொண்டாந்து மறுபடியும் ஓட்ட கொண்டாந்து கொடுக்க முடியுமா?
முடியாது.
இல்ல என்கிட்ட இன்னொரு பொண்ணு இருந்தா கூட அதை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணாவது உன் வீட்டுக்கு கொடுப்பேன்.
ஆ ஆமா
என்கிட்ட இருக்க ஒத்த பொண்ணு, நான் அதை வச்சு நான் இதை பித்து கொடுத்தேன் பல்ல அந்த சோறா கொஞ்சமே பித்து கொடுத்துக்க.
அண்ணி, உனக்கு பரிசும் போட்டவன் இன்றுதான் போட்டிருக்கிறான். ஆனா நம்ம அன்றே நம்ம சத்தியம் செஞ்சிருக்கிறோம். அது மறந்துட்டு பேசுற பாத்தியா?
அண்ணி சத்தியமாவது ஏதாவது சத்தியத்தை நீ விடுங்க.
ஆ
அரவக்கொடி துரியோதனமானா அப்படியே ஆறுபட்ட வரனு பெரிய வீட்டுக்காரங்க, இந்த 66,000 வீதிகளுக்கு சொந்தக்காரரு.
ஆ
ஆமா.
அப்ப
அப்படியே ஆறுபட்ட இடத்துல மாப்பிள்ளை வீடு வந்திருக்கும் போது நான் வேணான்னு சொல்லுவீனா?
அண்ணி, அந்த ஆகாயவாணி சாட்சியா, இந்த பூமாதேவி சாட்சியா, அந்த குளத்தின் அருகில் இருக்கின்ற அந்த அரச மரம் சாட்சியா, அந்த அரச மரத்தில் அமர்ந்திருக்கின்ற விநாயகர் சாட்சியா, உன் வாயை திறந்து நான் பொண்ணு கொடுக்கறேன்னு சொல்லல?
சாத்தியா? சொல்லல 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 சொல்லல. சரி, சொன்னதுக்கு அது என்ன சாட்சி?
அண்ணி, இந்த ஆகாயம் சாட்சி, இந்த பூமாதேவி சாட்சி,
சாட்சி,
சரி.
அந்த அரச மரம் சாட்சி, அந்த அரச மரத்தில் வீட்டிருக்கின்ற விநாயகர் சாட்சி.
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 இதுக்கு மேல இன்னும் என்ன சாட்சி வேணும்?
ஏங்க மசாலா அரசமார் வந்து பேச போதா இல்ல புள்ளையார வந்து பேச போதா ஆத்தங்காரா பேச போதா?
அப்படி
அதுக்கிட்ட சத்தி கொடுத்து அது வந்து பேசுமா சொல்லு? அது வந்து பேச போதா? அதுக்கிட்ட வாய்க்கு தான் குடுத்து நாக்குது.
இல்ல, ஆகாயம் தான் வந்து பேச போதா, பூமி தான் பேச போதா?
பூமி தான் பேச போதா? சொல்லு பாக்கம்.
ஓ, அப்ப நீ பொண்ணு தரமாட்ட?
முடியாது.
பொண்ணு தரல,
சத்தியமா தரமாட்ட?
பரிசம் போட்டது போட்டதான் கொடுக்க முடியாது.
தரமாட்ட. பரிசு பாடுது அரை கோடி தெரியாத வீட்டுக்கு பரிசத்தை போட்டு போட்டேன். சரி, அந்த வீட்டுல எல்லாம் இருக்குன்னு கொடுத்தேன். உங்ககிட்ட எதுவுமே இல்லை, நீ வந்து பொண்ணு கூட எப்படி கொடுக்குறீங்க?
ஓ, அவனிடத்தில் நாடு இருக்கிறது, நகரம் இருக்கிறது, சொத்து இருக்கிறது, சுகம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. உன்னிடத்தில் என்ன இருக்கிறது?
ஆமா, எதை நம்பி உனக்கு கொடுக்குது?
எதை நம்பி என் மகளை கொடுப்ப?
மாதிரி ஓ பிரச மேல கானகத்துல கிடக்குறாங்க. எப்படி கானகத்துல கிடக்குறாங்க? நீ உங்க வீட்டுல எந்த வேணாவது வச்சிருது ஒன்னும் நம்பி என் பிள்ளை கொடுக்கறதுக்கு சொல்லு பாக்க அண்ணி.
அண்ணி, பணம் இருக்கின்ற இடத்தில் பாசம் இருக்காது, அது முதல் தெரிந்து கொள்.
சரி, பணம்.
பணம் இருக்கின்ற இடத்திலே பாசம் இருக்காது.
சரி,
பணம் இருப்பவர்களுக்கு நிறைய தொல்லை, பணம் இல்லாதவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்திருக்கின்ற உள்ளத்துல. அதனால அதனால
அதனால அண்ணி எப்படி தெரியுமா?
அதனால என்னிடத்துல பாசம் இருக்குது. உன் பொண்ணு தருவியா தர மாட்டியா?
அண்ணி உனக்கு யாரோட்ட யாரும் இருக்கா? இப்போ நாடு இருக்கா?
பாட்டு பண்ணா போயிட்டே இருப்போம்.
யாரோட்ட யாரும் இருக்கா? இப்போ நாடு இருக்கா? அண்ணி
அண்ணே
ஆனாலும் நீ இங்க வாடி, இங்க பாரு, உன் வீட்ல ஏர் ஓட்ட ஏறம் இருக்கா, ஆக்கி தந்த அடுப்பு இருக்கா, பொங்கி தந்தா தேய்ச்சா இருக்கா, ஏன்னா எலியாளிக்கு தான் பண்டம் இருக்கா. உன்னை நம்பி என் பிள்ளைய உன் வீட்டுக்கு கொடுத்து நீங்களே சொல்லுங்க ஆயா, என்ன இருக்குது பொண்ணு கொடு பொண்ணு கொடு வந்து கேட்டுக்கலாம். என்ன என்ன இருக்குது மொட்டையாக்குதா வீட்டுல நான் குடுக்கிறதுக்கா?
அல்லாங்குது போட்டு.
சொல்லு பாக்க. அது வேலை பொண்ணமில்ல ஒண்ணமில்ல, உங்க அண்ணா வேணா இருக்கா கூட்டிட்டு கூட்டி போய்க்கோ வச்சுக்கோ. என் பிள்ளை இல்ல, நீங்களே சொல்லுங்க. என்னடி ஆயா உன் பிள்ளை நீ கொடுப்பியா இதெல்லாம் உனக்கு? ஐயோ
அண்ணே, இந்த மாசம் செயலாகுமா?
ஐயா என்ன மோசம் செஞ்ச?
ஓ அண்ணே, அண்ணியாளே, இந்த மாசம் செயலாகுமா?
ஐயோ
அண்ணே,
யார் ஏ கருமாந்தரத்தலாம் பொண்ணு கூட பொண்ணு கூட பண்ணியா பண்ணி குட்டி போட்டு குடுக்கிறதுக்கு
அண்ணே, தாத்தா நேருந்தா உள்ள
என்னடி சொல்ல வர? ஐயோ என் வீட்டுல கல்யாணத்தை வச்சுட்டு ஓல் ஓல் வந்து அழுது வர.
அண்ணியாளே,
ஐயோ
உனக்கு பார்த்தா நேர்ந்தா உள்ள எனக்கு பாதாக செய்யலாமா? அண்ணே, அண்ணாவா காலா பிடிப்பதே
யாரு காலா யார் காலவா? என்னடி சொல்ற உனக்கு?
அண்ணிலே பொண்ணா தர வேண்டாம் அண்ணியாரே. அண்ணே,
பொண்ணுக்கே பொண்ணு பொண்ணு வந்து வாரா.
அண்ணே,
இங்க பாரு, 1000 டைம் உழைத்தாலும் சரி, காலில் விழுந்தாலும் சரி, கையில் விழுந்தாலும் சரி, எதுல விழுந்தாலும் சரி, என்கிட்ட பொண்ணு இல்ல ஒண்ணும் இல்ல, வந்த வழி விட்டு வராத வழி போயிடு, ஓடி போயிடு. என்கிட்ட பொண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. அடி பொண்ணும் இல்லடி பாடி ஒண்ணும் இல்லடி.
அடி பொண்ணு இல்லடி, மடி ஒண்ணும் இல்லடி, உங்க அண்ணனா நான் இருக்கிறான், நீ கொஞ்சம் போயாண்டி. என்கிட்ட பொண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. ஓடினா ஓடி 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 ஓடி.
ஆ
பொண்ணை பெத்தவளுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா பையனை பெத்தவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்?
மந்திரியா,
அம்மா.
மந்திரியா,
ஆ
தன் பிறந்த வீட்டை தேடி சந்தோஷமாக சென்றால் அண்ணனுக்கு பிறந்த பிள்ளை தானே.
சரி.
அண்ணன் கேட்டா மறுத்து விடுவாரா,
இல்ல.
அண்ணி கேட்டா மறுத்து விடுவாளா என்று சந்தோஷத்தோடு அண்ணனுடைய அரண்மனைக்கு சென்று
ஆ ஆசையோடு. ஆமா.
நியாயத்தின் முறைப்படியாக பொன் கேட்க சென்ற அங்க நடந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால இன்று சொல்ற நல்லா கேட்டுக்கங்க.
ஆஹா.
நான் ஒருவருக்கா கோடு கிழித்தால் தாண்டாத குருகுலம், சத்தியம் செய்தால் தவறாத சந்திரகுலம் பரம்பரையில் நான் வாக்கப்பட்டிருக்கிறேன்.
ஆ. ஆமா. அப்பேரு பரம்பரையில. ஆமா.
அப்படி என் மன்னவருக்கா இந்த முந்தாணி விரிச்சு நான் ஒரே ஒரு குழந்தைய பெற்றிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
என் புள்ள அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டல போயிட்டாள் அதுக்குள்ள.
ஆ.
அதனால இந்த ஆகாயவாணி ஏண்டி?
ஏய் சொல்லுடி, என்னடி சொல்ற? என்னடி மறுபடியும் என் வீட்டு நாலு வீட்டு நாலு ஓடு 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 கத்திட்டு இருக்கிற. என்னடி உனக்கு பிரச்சனை?
ஏய், இவ்வளவு நேரம் உனக்கு மரியாதை.
ஏய் சொல்லுடி, என்னடி மரியாதை? என் வீட்டுக்கு வந்து, என் நகரத்துக்கு வந்து, என் கிட்ட வந்து மரியாதை பேசுறேன். எனக்கு ஒண்ணுமா?
ஏய், நீ வரும்போது அங்கிருந்து கொண்டு வந்த பாரு சீதனத்தை.
ஏய் அது வெக்கமா இல்ல உனக்கு? பாரு. அடியோ ஐயா,
நீ வந்தவ தாண்டி வேலைய பாரு.
ஏற்கனவே கல்யாணம் பண்ணும்போது ஆணுக்கு வந்து பட்டணத்துல என் புருஷன் வந்து சுத்திட்டு போயிட்டான்.
அது யாரு வீட்டு சொத்து? உங்க அப்பா வீட்டு சொத்தா?
யாரு சொத்து? அடியோ நாடாளுக்கு
உங்க ஆயா வீட்டு சொத்தா? யாரு சொத்து? உங்க அண்ணன் வீட்டு சொத்தா?
ஏன்டி கேட்டு பேசுறியே?
மான மரியாதை எல்லாம் போயிடும்னு பாக்குறேன், நேரம் இல்ல.
யாரு சொத்தா கூட இருக்கட்டும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு.
அதான் யார் சொத்தா இருக்கா? நானு மாமி ஒரு நான் என்ன சொல்றேன்னா, அன்னைக்கு எங்க அப்பா வீட்டுல இருந்து வரும்போது நான் சொத்து தொகை நாடு நகர் தூக்கிட்டு வந்தேனா, நீ அன்னைக்கு கல்யாணம் பண்ணும்போது போக வந்தானா, உங்க அண்ணன் கொடுத்தவரை தூக்கிட்டு போக வந்தானா?
மாமியாலாவது மாமனாராவது.
அப்படி நாடு நகர் சொத்து தொகைன்னா உங்க அப்பனு கட்டுறது, உங்க அண்ணன் கட்டுறது.
ஏய்,
அதனால பாரு, சரி நீ பொண்ணு இல்ல ஒண்ணும் இல்ல, என்ன சொல்ற சொல்லு.
அதனால நான் என் மன்னவருக்கா வாக்கப்பட்டது உண்மையா இருந்தா, சந்திரகுல பரம்பரையில் நான் மாலை தரித்தது உண்மையா இருந்தா, எங்க அண்ணன் மீது சத்தியமா சொல்றேன்.
உண்மையா இருந்தா, சரி உங்க அண்ணன் மேல.
இந்த ஆகாய மேல சத்தியமா சொல்றேன்.
சரி.
இந்த பூமாதேவி மேல சத்தியமா சொல்றேன். என் மூத்த மைந்தன் இருக்கிறாரு தருமன் மீது சத்தியமா சொல்றேன்.
சரி.
நீ பெத்து வச்சிருக்கிறியா ஒரு புள்ள?
ஆமா, அப்படியே தங்க கட்டி.
அந்த தங்க கட்டிய எனக்கு மருமகளா ஆக்கல, என் பேரு சுபத்ரா இல்ல.
ஆக்கல.
இது சத்தியம்.
நாட்டு மாதிரி ஒரு சத்தியமா சக்கரை பொங்கல் ஆகுது. வா, உன்னை நீ இவன் சத்தி விட்டா பலிக்கு போகுது.
கல்யாணம் ஆக போகுது.
இவன் மட்டும் வெடிச்சா வெள்ளிக்கிழமை போல கல்யாணம் ஆக போகுது. ஒரு சத்தியமா சக்கரை பொங்கல் ஆகுது. போடி.
சரி, பார்க்காது.
போடி.